முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. ஓம் கம் கணபதே நமக. முருகாசரணம் கந்தாசரணம். ஓம் சோம் சரணவாய நமக. விசுவாச வருடம் இன்று மார்கழி மாதம் 22ஆம் நாள், ஆங்கில வருடம் 2026 ஜனவரி மாதம் 6ஆம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்கள். மேஷம், உங்கள் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் தேவை. நீங்கள் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அதனால் உங்களுக்கு அதிக முயற்சிகளும் அதிக உழைப்பும் தேவைப்படும். உங்களுடைய நிர்வாகத் திறமையால் உங்கள் செல்வாக்கை அதிகரித்துக் கொள்வீர்கள். என்று நீங்கள் எந்த காரியத்தையும் பதறாமல் நிதானமாக செய்யும்பொழுது அது உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். நண்பர்கள் பெண்களின் செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். அக்கம் பக்கத்தினரால் விரயங்கள் உண்டாகும். சுபகாரியங்கள் பேச்சுக்கள் நடக்கும். போட்டி பந்தயங்கள் வெற்றி கிடைக்கும். நல்ல தகவல் வந்து சேரும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பூர்வீக சொத்துக்களில் ஏதேனும் வழக்குகள் நிலுவையில் இருந்தால் அதெல்லாம் இன்று சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய நாளாக இருக்கிறது. தொழில் சார்ந்த அலைச்சல்கள் இருக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலை விரிவாக்கம் செய்து அல்லது முதலீடுகள் அதிகம் செய்து தொழிலை விரிவாக்க முயற்சி செய்வீர்கள். அது எல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் தருவதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். ரிஷபம், தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும். பணப்பழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெறும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெறும். நீங்கள் விரும்பிய காரியங்கள் விரும்பியபடி செய்து முடிப்பீர்கள். இருந்தாலும் நிர்வாக திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். அதில் சில விமர்சனங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சகோதரன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நண்பர்களின் விமர்சனத்தை ஏற்க வேண்டி வரும். பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டியிருக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். தொழிலில் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளும் அளவிற்கு தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்வீர்கள். மாற்றங்களை செய்து மகிழ்ச்சி காண்பீர்கள். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடுகளை குறைத்து கொண்டால் இந்த நாள் இனிய நாள்.
மிதுனம், சுய சிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திறமை திட்டங்களால் வியாபார வணிகத்தை நல்ல முன்னேற்றத்தை செய்து காண்பிப்பீர்கள். உங்களுடைய நிர்வாகத் திறமை வெளிப்படுத்தப்படும். ஆளுமைத்தன்மை அதிகரிக்கும். நண்பர்கள், புதிய நண்பர்கள் சேருவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். சகோதரருடைய செல்வாக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். பெண்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருப்பார்கள். திட்டமிட்ட பயணங்கள் அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். தொழிலில் உங்களை தனித்தனியாக தன்னிலைப்படுத்தி அடையாளப்படுத்தி கொண்டு முன்னேறி செல்வீர்கள். குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். சுபகாரியங்கள் பேச்சுக்கள் நடக்கும். பேச்சில் உங்களுடைய முதிர்ச்சியான அனுபவங்கள் தென்படுவதால் பேச்சினால் எல்லாரையும் கவர்ந்திழுப்பீர்கள். மாற்றங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் இன்று புதிய மாற்றங்கள், புதிய முயற்சிகள் எல்லாத்தையும் தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களால் உங்களுக்கு அனுகூலம், ஆதாயம் ஏற்படுவதால் இந்த நாள் இனிய நாள். கடகம், சுய சிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீண்ட நாள் முயற்சிகள் எல்லாம் இன்று வெற்றிகளை காண்பீர்கள். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களையும் விரயங்களையும் சந்திப்பீர்கள். மருத்துவ செலவுகள் கூடும். உங்கள் ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை திறம்பட செயல்பட்டாலும் இன்று பணிச்சுமை, பணி அழுத்தங்களை தவிர்க்க இயலாது. நண்பர்கள், சகோதரர்கள், பெண்கள் என அனைவரும் கருத்து வேறுபாடு கொள்ள இருப்பதால் இன்று எல்லோரிடமும் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் வந்து நீங்கும். பேச்சில் தரம் தாழ்ந்து பேச வேண்டாம். தேவையற்ற பிரச்சனைகள் வரும் என்பதால் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். தொழிலில் சில ஏற்ற இறக்கங்களை சந்திக்க தயாராக இருந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் தொழிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் இந்த நாள் இனிய நாள். சிம்மம், உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். பேச்சினாலே பேசி பேசியே உங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். வெற்றிகளை பதிவு செய்வீர்கள். லாப வருமானங்களை அதிகரிப்பீர்கள். நீங்கள் விரும்பிய காரியங்கள் விரும்பியபடி செய்து முடிப்பீர்கள். உங்கள் நிர்வாகத்திறமை, ஆளுமைத்தன்மை அதிகரிப்பதால் நீங்கள் விரும்பிய காரியங்கள் விரும்பியபடி செய்து முடிப்பீர்கள். சகோதரர்கள் உங்கள் விருப்பத்திற்கு நிறைவேற உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்களும் பெண்களும் உங்கள் விருப்பத்திற்கும் உங்கள் மனமறிந்தும் நடந்து உங்களை மகிழ்விப்பார்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். வாழ்க்கை துணையுடன் ஒரு பயணம் செல்ல தயாராக இருப்பீர்கள். தொழிலில் சில மறைமுக எதிர்ப்புகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறது. குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தருகிறது. தந்தையின் ஆரோக்கியத்தில் சில கவனத்தை செலுத்துவது நல்லது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய வித்தியாசமான அணுகுமுறை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கும். கன்னி, சுய சிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழிலில் பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். தொழில் நல்ல திறமையால் முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத் திறமைக்கு மதிப்பு மரியாதை கூடும். சகோதரர்கள் செயல்பாடு திருப்தியாக இருக்கிறது. நண்பர்கள் உங்கள் மனம் போல் நடப்பார்கள். பெண்கள், பெண் உறவினர்களால் அனுகூலம், ஆதாயம் உண்டாகும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். குழந்தை வளர்ச்சி செயல்பாடுகள் திருப்தியை தரும். லாப வருமானங்கள் ஏற்ற இறக்கங்களாக இருக்கும். ஒரு இறை வழிபாட்டு புனித யாத்திரைக்கு செல்ல தயாராக இருப்பீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் மலரும் நினைவுகளாக பழையவற்றை பேசி மகிழக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. துலாம், உங்களுடைய செல்வாக்கு கூடும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், தனவரவு அதிகரிக்கும், கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். லாப வருமானங்கள் ஏற்ற இறக்கங்களாக இருக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த உங்களுடைய செல்வாக்கு இன்று கண்ணாமண்ணான ஏறும். உங்களை மதிக்காதவர்களெல்லாம் மதிப்பார்கள். உதாசீனப்படுத்தவர்கள் உங்களை தேடி நாடி வருவார்கள். அவர்கள் ஊரே புகழும் அளவிற்கு உங்களுடைய புகழ் நன்றாகவே இருக்கிறது. ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை சிறு சிறு சோதனைகள் ஏற்படலாம். நண்பர்கள், பெண்கள், சகோதரர்கள் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் இன்று கவனமும் கண்ணியமாக பழகுவது நல்லது. பேச்சில் நிதானம் தேவை. கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். அந்நியர்கள், வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் பணிச்சுமை, பணி அழுத்தங்கள் கூடி உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அதை சமாளித்துத்தான் ஆக வேண்டும் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். அதே நேரத்தில் அவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் கோபதாபத்தை குறைத்து கொண்டு யதார்த்தமாக அவருடன் பழகினால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். விருச்சிகம், இதுவரை இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீங்கி வெற்றிகளை பதிவு செய்யப் போகிறீர்கள். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை அதிகரிக்கும். பேச்சினாலே காரியத்தை சாதிக்கப் போகிறீர்கள். கண்டிப்பு, நட்பு, கோபதாபங்கள், இனிமை என உங்கள் பேச்சில் பலவிதமான ரசங்கள் கலந்து ஆளுக்கு தகுந்தாற்போல் பேசுகின்ற காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். உறவினர்களுடன் சில பயணங்களை செல்வீர்கள். தொழிலில் விரும்பிய காரியங்களை அல்லது இலக்குகளை எளிதில் அடைந்து வரலாற்று சாதனைகள் புரியப் போகிறீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் போன்றவை தேவைப்படுகிறது. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதிகாரிகள் மாற்றம் அல்லது அதிகாரிகள் மனமாற்றம் மகிழ்ச்சியை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள்.
தனுசு, சுய சிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தெளிவாக திட்டமிட்டு தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். பேரும் புகழும் உண்டாகும். மாற்றங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் இன்று புதிய மாற்றங்கள், புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். பெண்கள், சகோதரர்கள், நண்பர்கள் எல்லாரும் உங்களை சார்ந்திருப்பதால் உங்கள் மனமறிந்து நடந்து உங்களை மகிழ்விப்பார்கள். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். உறவினர்களால் சில அலைச்சல்கள் உண்டாகும். அதனால் அவர்கள் டீ, டிஃபன், காஃபி நெஞ்சில் நிப்பாட்டிக்கோங்க. குழந்தைகள் விஷயத்தில் அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தியை தருகிறது. அவருடைய ஆரோக்கியத்தில் மட்டும் சிறிது கவனம் செலுத்துவது நல்லது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் பொருளாதார வளர்ச்சிக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பதால் அவர்களை அனுசரித்து நடந்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மகரம், இன்று பணிச்சுமை அதிகரிக்கும், பணியில் அழுத்தங்கள் அதிகரிக்கும், செலவுகள் கூடும், கடன் வாங்க நேரிடும், கடன் வாங்கி செலவு செய்ய நேரிடும், தவிர்க்கவும். திட்டங்களை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பீர்கள். ஆகவே மனதை ஒருமுகப்படுத்தி ஏதேனும் ஒரு நல்ல திட்டத்தை தெரிவு செய்து அதை செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். வெற்றி உங்களுக்குத்தான். வம்பு வழக்குகள் இன்று பிரச்சனைகளை தரும் என்பதால் வம்பு வழக்குகளை தவிர்ப்பது நல்லது. வம்பு வழக்கை தேடியும் போக வேண்டாம். தேடி வந்த வம்பு வழக்குகளை ஒதுக்கி வைப்பது நல்லது. உங்களுடைய நிர்வாகத்திறமை, ஆளுமைத்தன்மைக்கு சோதனைகள் ஏற்படும். பெண்கள், நண்பர்கள், சகோதரர்களுக்காக சில அலைச்சல்களையும் விரயங்களையும் சந்திக்க நேரிடும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு வேண்டாம். நல்ல தகவல் வர தாமதமாகும். போட்டியில் வெற்றி பெற சிரமங்கள் ஏற்படலாம். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருப்பது ஒரு ஆறுதலான விஷயமாகும். கும்பம், தடைகளை மீறி, எதிர்ப்புகளை மீறி உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற முயற்சி செய்வீர்கள். அதில் வெற்றியும் காண்பீர்கள். உங்களுடைய ஆண்மைத்தன்மை, நிர்வாகத்திறமையெல்லாம் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் என்று செலுத்துவீர்கள். சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்கள், பெண்கள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அவருடைய ஆதரவு, அனுகூலம் உங்களுக்கு மகிழ்ச்சியான விஷயங்களை பெற்றுத்தரும். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குடும்பத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை சுணக்கம் இல்லாமல் சுறுசுறுப்பாக செய்து முடிப்பது நல்லது. குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். சகோதரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழிலில் சில மாற்றங்கள் செய்து வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். வாழ்க்கை துணையோடு விளையாட்டுக்காக கூட சீண்டலோ ஊழலோ வேண்டாம். அது தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதால் யதார்த்தமாக அன்போடு பாசமாக பழகுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்கும். மீனம், தெளிவாக திட்டமிட்டு உங்கள் திறமைகளை செயல்படுத்தி வெற்றிகளை பதிவு செய்வீர்கள். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை வெளிப்படும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். சகோதர நண்பர்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக உதவுவார்கள். பெண்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருப்பார்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பேச்சில் தரம் தாழ்ந்த பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் வரும், அதையெல்லாம் சமாளித்து தான் ஆக வேண்டும். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தருகிறது. நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். வம்பு வழக்குகள் பிரச்சனையை தரும் என்பதால் அதை தவிர்ப்பது நல்லது. தேடியும் போக வேண்டாம், வந்தால் அதை ஒதுக்கி தள்ளுவது நல்லது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களுடைய பேரும் புகழும் உங்களுக்கு வெற்றிகரமாக அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பதால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள். இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளம், வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் நண்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.